Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பியோட ஃபேவரேட்டான, அதுலேயும் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற மாதுளம்பழம் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஒரு தடவை செஞ்சீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் சில்லா நறுக்கி கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒன்று ரெண்டாக திருகுன மாதிரி அரைச்சிக்கிடலாம். இப்போ ஒரு மாதுளம்பழத்தை நல்லா தோல் எடுத்து முத்துக்களாக வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம், தேங்காய் சில்லு அரைச்சது, 2 பச்சை மிளகா, ஒரு 4 வெள்ளைப்பூடை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்புத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ அது கூட கொஞ்சம் பெருங்காயம் அதையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் விட வேணாம், ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுவோம். இப்போ நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம 4 வெள்ளைப்புடையும் கட் பண்ணி ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து குட்டி குட்டியானதுதான், உங்களுக்கு நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷானதே போட்டிருக்கேன் இன்றைக்கி. அதை நல்லா கலந்து விட்டு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உரித்து வச்சுருக்க மாதுளை முத்துக்கெல்லாம் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுக்கலாம். இது நம்ம பொரிக்கிறதுனால இந்த சத்துக்கெல்லாம் போகுதுன்னு நினைக்காதீங்க, அப்படியே தான் இருக்கும். இப்போ பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறம் மாறி வருது பாருங்கள், கொஞ்சம் ஒயிட் கலராக வந்துடும். இதை ரொம்ப நேரம் நம்ம வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சீரகத்தோடு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதுங்க, அவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட்டில் இதுக்கு தேவையான உப்புத்தூளை சேர்த்து நல்லா ஒரு 2 கிளறு கிளறி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு, அவ்வளோதாங்க. நம்மளோட மாதுளம்பழம் பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம காரக்குழம்பு ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாட்டி நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இனிப்பு, அந்த உரப்பு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.